உன்னுடைய இந்த முடிவால் நீ ஆனந்தம் கொண்டாயா? என் மற்றவர்களுடைய நலனை உன் மனதில் இருத்தி நீ இந்த முடிவினை உனதாக்கி இருக்கையில் எவ்வாறு இம்முடிவு அதர்மமாகும்? சமுத்திரத்தில் உள்ள சிப்பியில் நீரானது நுழைந்தால் நுழைந்த அந்த நீர் துளியினையும் சிப்பி முத்தாய் மாற்றுகின்றது. அதுபோல் நீயும் இன்று ஒரு அதர்மத்தை ஒரு மாபெரும் தர்மமாய் மாற்றியுள்ளாய் திரௌபதி.
கோவிந்தரே, தாம் இச்செயலை தர்மம் என்று ஏற்பீர்களா?
இல்லை, நான் ஏற்க மாட்டேன்.